பெருந்தலைவர் அப்பச்சி ஐயா காமராஜர் அவர்களின் நல்லாசியோடு பாபநாசம் சுவாமி திருக்கோவிலின் கொடை விழா, நாடார்களின் ஒன்பதாம் நாள் திருவிழா சீரோடும் சிறப்போடும் இங்கே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாடாண்ட நமது நாடார் இளைஞரணியின் தலைமையகம் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா மேடையில் இருக்கக்கூடிய மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், தொழிலதிபர்கள், நமது நாடார் குல சொந்தங்கள், இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் சிறப்பிக்க வருகை தந்துள்ள பெரியோர்கள், தாய்மார்கள், மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வி நாடார் அவர்களை நெஞ்சில் பூச்சுகிற நாடார் குல இளஞ்சிங்கங்கள், வீர கடவுள் அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களை நெஞ்சில் சுமக்கின்ற நாடார் குல இளஞ்சிங்கங்கள் அனைவருக்கும் எனது இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடார் பாதி நாடு பாதி நாடார் ஜாதி என்று கூறுவார்கள். இந்த நாடார் திருவிழாவினை பல்வேறு சமுதாயத்தை சார்ந்த பெரியோர்களும் தாய்மார்களும் கோவில் திருவிழாவை கண்டுகளிக்க வந்திருந்தாலும் சீரோடும் சிறப்போடும் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு அரசியல் கட்சிகளில் இருந்து நாடார் திருவிழா நமது திருவிழா, ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தோடு அனைத்து கட்சியிலிருந்தும் வருகை தந்து விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாடார் சமுதாய அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறிக்கொள்கிறேன். இது அரசியல் மேடை அல்ல, திருவிழா மேடை. அனைவரும் பாட்டு கச்சேரியை காண இளைஞர் பட்டாளங்களும் சமுதாய பெரியோர்களும் இளைஞர்களும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கால நேரத்தை நான் வீணடிக்க விரும்பவில்லை. மீண்டும் கூறிக்கொள்கிறேன், நாட்டை ஆள நாடார் ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே முடியும் என்பதை இங்கு வந்திருக்கக்கூடிய நாடார் இளைஞர் அனைவரும் மனதில் கொண்டு வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாடார்களின் பலம் என்ன என்பதை ஆளுகிற ஆட்சியாளர்களுக்கு காட்ட வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த நமது நாடாண்ட நாடார் குல சொந்தங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.